எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, மத்திய கிழக்குல காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்குது. இப்போ அங்க ஹமாஸ் படைகளை வெளியேற்றுறதுக்காக பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கிற வீரர்களை அங்க தரையிறக்க ட்ரம்ப் முடிவு பண்ணிருக்காரு. அதை பத்தியும் ஈரானை தாக்க ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம AITgeopolitical சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மத்திய கிழக்குல ரெண்டு வருஷத்துக்கு மேல ரொம்ப மோசமான ஒரு- ஒரு போர் நடந்துட்டு இருந்ததுங்க. அந்த போர்ல பல மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பா இஸ்ரேல் ஹமாஸுக்கு நடுவுல தான் அந்த போர்ன்றது ரொம்ப உக்கிரமா நடந்துட்டு இருந்தது. ஒரு வழியா இந்த காசா போர் நிறுத்தத்தை சாத்தியப்படுத்தணும்னு ட்ரம்ப் பல கட்ட முயற்சிகளை பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியா இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இருபது அம்ச காசா போர் நிறுத்த திட்டத்தை ட்ரம்ப் அறிவிச்சாரு. ஆரம்பத்துல ஹமாஸ் படைங்க ட்ரம்ப் அறிவிச்ச இருபது அம்ச காசா போர் நிறுத்த திட்டத்தை ஏத்துக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் கத்தார், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், கூடவே எகிப்து நாடும் பல கட்ட பேச்சுவார்த்தைங்க நடத்தினதுக்கு அப்புறம் தான் ஹமாஸ் படைங்க ஒரு வழியா போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நீண்ட இழுபறிக்கு அப்புறம் காசாவோட போர் நிறுத்தம் சாத்தியப்பட்டதுக்கு அப்புறம் அங்க மக்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இஸ்ரேலோட ரொம்ப மோசமான தாக்குதல்ன்றது ஒரு வழியா நிக்க ஆரம்பிச்சது. அங்க குண்டு சத்தமும் இப்போதைக்கு அடங்கி இருக்குது. காசா போர் நிறுத்த திட்டத்தை ட்ரம்ப் பல ஃபேஸா வச்சிருக்காருங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான் இப்ப சாத்தியப்பட்டிருக்குது. ஹமாஸ் படைங்க இஸ்ரேல் பணைய கைதிங்களை ஒரு இருபது பேருக்கு மேல வச்சிருந்தாங்க. இதுல இறந்து போனவங்களோட உடம்புங்களும் ஒரு பத்து பேருக்கு மேல இருந்தது. ஹமாஸ் படைங்களோட கண்ட்ரோல்ல இருந்த இஸ்ரேல் பணைய கைதிங்க எல்லாரையும் ஹமாஸ் விடுவிச்சிட்டாங்க. அதாவது ட்ரம்ப் அறிவிச்ச அந்த இருபது அம்ச திட்டத்துல பிரதானமா ஃபர்ஸ்ட் அதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து காசா மேல தாக்குதல் நடத்துறதையும் நிறுத்திக்கிட்டாங்க. நெத்தன்யாகு திரும்ப திரும்ப குளோபல் மீடியாஸ் கிட்ட என்ன விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஹமாஸ் படைங்க அவங்க கிட்ட இருக்கிற இஸ்ரேல் பணைய கைதிங்களை விடுவிக்க மாட்டாங்க, தொடர்ந்து அடம் பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க, நாம ஃபுல் ஸ்கேல் வார தொடர்ந்து நடத்தணும்னு ரொம்ப ட்ரம்ப்புக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாரு. கடைசியா அரபு நாடுங்களோட மத்தியஸ்தத்துக்கு அப்புறம் தான் இந்த போர் நிறுத்தன்றது ஒரு வழியா சாத்தியப்பட்டது. இருந்தாலும் காசா போர் நிறுத்தத்தோட செகண்ட் ஃபேஸ் இப்ப வரைக்கும் போர் நின்று அறுபது நாள் ஆகியும் எட்டவே முடியல. காசா போர் நிறுத்தத்தோட செகண்ட் ஃபேஸ்ன்றது ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது காசா நிலப்பரப்புன்றது இருநூத்தி ஐம்பத்தி மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நிலப்பரப்பா இருக்குது. அந்த இடத்துல இருந்து இஸ்ரேலோட ராணுவம், அதாவது இஸ்ரேல் ராணுவம், ஐடிஎஃப் ராணுவம் அங்க இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அந்த படைங்க முழுசா வெளியேறணும் வெளியேறணும்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு அடுத்ததா காசாவில இருந்து ஹமாஸ் படைங்களும் வெளியேறணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது காசாவில் நிர்வாக சபையை புதுசாக உருவாக்க போறோம். கடந்த பத்து வருஷத்துக்கு மேல காசாவோட ரூல்ஸ் பண்ணக்கூடிய, காசாவை நிர்வாகம் பண்ணக்கூடிய அதிகாரன்றது ஹமாஸ் படைங்கிட்ட தான் இருந்தது. அதை பறிக்கணும்னு தான் ட்ரம்ப் இந்த போர் நிறுத்த திட்டத்துல அதுக்கான ஷரத்தை உருவாக்கியிருந்தாரு. ஹமாஸ் படைங்க இதுக்கு ஒத்துக்கலனாலும் காசாவில இருந்து இஸ்ரேல் படைங்க எல்லாம் ஐடிஎஃப் ராணுவம் முழுசா வெளியேற பட்சத்துல நாங்களும் எங்களோட ஆயுதங்களை ஒப்படைப்போம், புதுசா உருவாகிற காசா நிர்வாக சபைன்றது அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ், இஸ்ரேலோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இல்லாமல் அரபு நாடுங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதாவது சவுதி அரேபியா, கத்தார் மாதிரியான நாடுங்க நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் ஹமாஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் காசா நிலப்பரப்புல இருந்து ஐடிஎஃப் ராணுவத்தை வெளியேற்றணும்னு அவர் உடன்படலைங்க. அதாவது குறிப்பிட்ட அளவாது ஐடிஎஃப் ராணுவன்றது காசாவிலே இருந்தால் மட்டும்தான் தேவைப்பட்டா ஹமாஸ் படைங்க மேல ரொம்ப தீவிர தாக்குதல் நடத்த முடியும்னு அவர் நினைக்கிறாரு. நிலைமை இப்படி மோசமா போயிட்டு இருக்க போகும்போது எகிப்து அதிபரும் அதுக்கப்புறம் கத்தார் அதிபரும் இஸ்ரேலுக்கு எதிரான விஷயங்களை இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஹமாஸ் படைங்க ஆயுதங்களை ஒப்படைக்க தயாராக தான் இருக்காங்க, ஆனா நீங்க ராணுவத்தை வெளியேற்றுறதுக்கு இப்போ வரைக்கும் எந்த பதிலும் கொடுக்காம இருக்கிறீங்க. இப்படி இருந்தா போர் நிறுத்தம்ன்றது முழுசா சாத்தியப்படாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் சாத்தியப்படுத்தியிருக்கோம். அதை நெத்தன்யாகு கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும், புரிஞ்சுக்கணும்னு அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாசம் ஆயிடுச்சுங்க காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு. இருந்தாலும் காசா நிர்வாக சபையை உருவாக்க முடியல. அதை விட அடுத்த கட்டமா காசாவுக்குன்னு ஒரு பாதுகாப்பு படையை உருவாக்கணும்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. பாதுகாப்பு படை என்னன்னா America, Israel, Qatar, Saudi Arabia, அதுக்கப்புறம் ஓமன் நாடு, இப்படி பல அரபு நாடுங்களை ஒருங்கிணைச்ச படைப்பிரிவுன்றது இதில் இருக்கும். இதோட சேர்த்து ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய நாடுங்க, அதாவது நேட்டோ நாடுங்க, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய படைங்களும் இதில் இணைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு நிபந்தனையாக ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, எக்காரணத்தை கொண்டும் ஈரானோட படைப்பிரிவுங்களை சார்ந்த, அதாவது ஈராவது ஈரானோடைய IRGC ராணுவத்திலிருந்து எந்த படைப்பிரிவும் இந்த புது பாதுகாப்பு படையில இணைக்கப்படவே படாதுன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்ததா ஹமாஸ் படைங்க எக்காரணத்தை கொண்டும் காசாவில் புதுசாக உருவாகிற நிர்வாக சபையிலேயே அவங்களுக்கு இடம் கிடையாது, அங்க உருவாக்கப்படுற பாதுகாப்பு படையிலையும் அவங்களுக்கு இடமே கிடையாதுன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்னால முடிஞ்சது ஒன்னே ஒன்று தான், ஹமாஸ் படைங்க எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுக்குறேன், அவங்களுக்கு எதிராக அமெரிக்க ராணுவம் எந்த தாக்குதலையும் நடத்தாது, அவங்க மற்ற அரபு நாடுகளில் தங்கி அங்கேயே வாழறதுக்கும் நான் அனுமதி கொடுக்குறேன்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்துக்கு ஹமாஸ் படைங்க இப்போ வரைக்கும் உடன்படலைங்க. இப்படி நிலைமை அங்கே ஒரு மாதிரி கிரிட்டிக்கலாக போயிட்டு இருக்க போகும்போது திடீர்னு இன்னொரு ஒரு விஷயத்தையும் இப்போ ட்ரம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது புதுசாக காசா நிர்வாக சபை உருவான கையோட காசாவில் அமெரிக்க ராணுவ தளத்தை கட்டமைக்கணும்னு ட்ரம்ப் முடிவு பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் மத்திய கிழக்குல அமெரிக்காவுக்கு பத்தொன்பது ராணுவ தளங்கள் இருக்குதுங்க. அதாவது Qatar, Oman, Saudi Arabia, United Arab Emirates உட்பட அங்க இருக்க எல்லா அரபு நாடுகள்லையும் ஈரானை தவிர்த்து மற்ற அரபு நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு ராணுவ தளம் இருக்குது. ஒரே நேரத்தில் காசா நிர்வாக சபையும் உருவாக்கிட்டு அங்க உருவாக்குற பாதுகாப்பு படையில அமெரிக்க ராணுவத்தை பிரதானப்படுத்தி அங்க ராணுவ தளத்தை கட்டமைச்சு பாமருங்களை கொண்டு வந்து அங்க நிறுத்தணும்னு ட்ரம்ப் திட்டமிட்டு வராரு. இதுல ட்ரம்ப்புக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறதே ஹமாஸ் படைங்களை அந்த காசா நிலப்பரப்புல இருந்து வெளியேற்றணுங்க. காசாவில் ஹமாஸ் படைங்க ரொம்ப வீரியமா தான் இப்பவும் செயல்பட்டு வராங்க. இதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி படைங்க எல்லாம் ஈரானோட பிராக்சி படைங்களா இருக்குது. ஹமாஸ் படைங்களை வெளியேற்றுறதுக்காக ட்ரம்ப் என்ன ராஜதந்திரமா வித்தியாசமான ஒரு ஐடியா பண்ணியிருக்காருன்னா, அதாவது பாகிஸ்தான் இப்போதைக்கு அமெரிக்கா வந்து ஐஎம்எஃப்ல கடன் வாங்கி கொடுக்கறதுலையும் மற்ற அமௌண்ட் கொடுக்கறதுனால ட்ரம்ப் என்ன சொன்னாலும் உடனே தலையாட்டுற மாதிரி தான் பாகிஸ்தானோட அரசாங்கன்றது இப்போ இருந்துட்டு இருக்குது. ஹமாஸ் படைங்களை ஈஸியாக வெளியேற்றுறதுக்கு பாகிஸ்தான் ராணுவத்தை பயன்படுத்திக்கலான்னு ட்ரம்ப் ஒரு திட்டம் தீட்டிட்டாரு. அதாவது பாகிஸ்தானோட இப்போதைய ராணுவ தளபதியா இருக்க அசிம் முனீர் என்னதான் என்ன அமெரிக்கா என்ன சொன்னாலும் ஒரு ஒரு கோடு கீஷா கூட தாண்டாம அப்படியே செயல்படுற மாதிரி தான் அவர் இருந்துட்டு இருக்காரு. ட்ரம்ப் இப்போ ஃபோன் போட்டு அசிம் முனீர் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க உங்களோட பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சோல்ஜர்ஸ், அதாவது ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேருக்கு மேல எங்களுக்கு சோல்ஜர்ஸை கொடுங்க, நாம காசாவில் புதுசா உருவாகிற அந்த பாதுகாப்பு படையில இவங்களை பிரதானமா வச்சுக்கலாம், ஹமாஸ் படைங்களை வெளியேற்றிடலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் ஷெபாஸ் ஷெரீப் கிட்ட தாங்க பேசினாரு. அதாவது பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கிட்ட கேட்டு பார்த்தாரு. பாகிஸ்தான் பிரதமர் கேட்ட உடனே ஆடி போயிட்டாரு. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிக் நேஷன், காசா உட்பட அரபு நாடுகளும் இஸ்லாமிக் நேஷன். இது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ஏழு நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட இஸ்லாமிக் கோஆபரேஷன் கமிட்டிலையும் பாகிஸ்தான் முக்கியமான நாடா இருக்காங்க. ட்ரம்ப் என்ன ஒரு அஜெண்டாவை பண்ணியிருக்காருன்னா, அவங்க பொருளை எடுத்து அவங்களே போடுற மாதிரி பாகிஸ்தான் சொன்ன பேச்செல்லாம் கேட்கும், பாகிஸ்தான் ராணுவத்தை கொண்டு போய் அங்கே விட்டு மோத விட்டு ஹமாஸை வெளியேற்றிக்கலாம், நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, அமெரிக்க ராணுவத்தை ஈஸியாக சேஃபாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கே தரையிறக்கலாம்னு நினைக்கிறாரு. இதுக்கு அசிம் முனீர் கிட்ட எந்த அளவுக்கு பேரம் பேசியிருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டிருக்காங்கன்னா, ஏறத்தாழ இப்போதைக்கு ஆயிரம் மில்லியன் டாலர் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவிங்களை பண்ண ட்ரம்ப் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாருக்கு உத்தரவிட்டிருக்காரு. இதுக்கு அடுத்ததா இது இன்னும் பத்தாதுன்னா இன்னும் எவ்வளவு வேணா ராணுவ தளவாடங்களை கொடுக்குறேன், பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்குறோம், அது இல்லாமல் அமெரிக்காவோட பிரம்மாண்ட போர் விமானமாக இருக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தையும் பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம், இன்னும் பல சலுகைகளை அள்ளி வீசுறோம், உலகத்தோட பெரிய அண்ணனா வளம் வந்துட்டு இருக்க நான் சொல்லும் போது எந்த நாடுங்களும் தட்ட மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் பார்த்துக்கிறேன்னு அசிம் முனீர் கிட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்கிறதுனால முதல் கட்டமாக ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பாகிஸ்தான் சோல்ஜர்ஸுங்களை நேரடியாக காசாவுக்கு அனுப்புறதுக்கு பாகிஸ்தான் ஒத்துக்கிட்டு இருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் பண்ற இந்த காரியம் உள்நாட்டிலையும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும் பாகிஸ்தானுக்கு. இது மட்டும் இல்லாம இஸ்லாமிக் கோஆபரேஷன் கண்ட்ரிஸும் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்புவாங்கன்றது தான் இங்க நிதர்சனமான உண்மையா இருக்குதுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்ப ஜனவரி மாசம் இல்ல பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேரடியாக ஈரான் மேல படையெடுக்கிறதுக்கு ஒரு தெளிவான திட்டத்தை வகுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வழக்கமா ஒயிட் ஹவுஸில் தான் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு கூட்டு வச்சு பேசுறது ட்ரம்ப்போட வழக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் ஒயிட் ஹவுஸ்ல மூணு மீட்டிங் நடந்திருக்கு. இப்ப புளோரிடா மாகாணத்துல இஸ்ரேல் பிரதமரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேசி அந்த போருக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இப்ப ரெண்டாவது கட்டமா இஸ்ரேல் பிரதமரோட நேரடியான பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. இஸ்ரேலோட பிரதிநிதிகளும் அதுக்கப்புறம் அமெரிக்க பிரதிநிதிகளோட க்ளோஸ்டு ரூம்ல ஏறத்தாழ மூணு மணி நேரத்துக்கு மேல ரெண்டு அதிபர்களும் தீவிரமா விவாதம் பண்ணதா தகவல் வந்திருக்குங்க. இதுல இஸ்ரேலோட ரொம்ப வலிமையான ஸ்பை ஏஜென்சியா இருக்க மொசாத் அவங்க ஒரு தெளிவான திட்டத்தை வகுத்திருக்காங்க. இது ஈரான் மேல எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தலாம், அவங்களோட யுரேனியம் செறிவூட்டப்பட்ட இருக்கக்கூடிய இடங்கள் ஆகட்டும், மற்ற ராணுவ தளங்களை எப்படி தரமட்டமாக்கலான்னு ஃபுல்லா ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஃபைலை ரெடி பண்ணி ட்ரம்ப் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஃபைலை ஒப்படைச்ச கையோட இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு ட்ரம்ப் கிட்ட என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காருன்னா, ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பன்னெண்டு நாள் போர் நடத்தணும், அமெரிக்கா ஏறத்தாழ ஆயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணி பி டூ பாம்பர்ஸுங்களை வச்சு நேரடியாக ஈரானோட இஸ்ஃபகான், நாதன்ஸ், ஃபார்டோ நியூக்ளியர் சைட்டுக்கு மேலாம் தாக்குதல் நடத்துனீங்க. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்தது. இந்த இடைப்பட்ட அஞ்சு மாசத்துல திரும்பவும் ஈரான் அவங்களோட நியூக்ளியர் சைட்டுங்களை ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஈரான் வந்து நேரடியாக அவங்க அணு ஆயுதங்களை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சாத்தியப்பட்டதுன்னா மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கு பேராபத்தை ஏற்படுத்தும். ஏன் அமெரிக்கா மேலேயே அவங்க அணுகுண்டு வீச பார்ப்பாங்கன்னு நெத்தன்யாகு அவர் ரொம்ப பயமான ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட சொன்னதா தகவல் வந்திருக்குது. நெத்தன்யாகு பேசின இந்த விஷயத்துக்கு ட்ரம்ப் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அமெரிக்கா மாதிரியான பிரம்மாண்ட இராணுவத்தை வச்சிருக்க உலக வல்லரசு கிட்ட ஈரானால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஈரான் சைனா கிட்ட இருந்தும் ரஷ்யாவோட பேக்கப்ல அவங்க கிட்ட இருந்து ரா மெட்டீரியல்ஸை வாங்கி தான் இப்போ அவங்க பேலிஸ்டிக் மிசைல்ஸுங்களை உருவாக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஈரானை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஈரான் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளாரையே அமெரிக்காவோட நேரடியான தாக்குதலுக்கு உள்ளாக போகுதுன்னு நெத்தன்யாகு கிட்ட ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி செலவானாலும் பரவாயில்ல, பி டூ பாமர்ஸுங்களையும் பி ஃபிஃப்டி டூ பாமர்ஸுங்களையும் G B U சீரீஸ்ல இருக்க எல்லா பங்கர் பஸ்டர் பாம்ஸை வச்சு இருபது டன்னுக்கு மேலே எடை கொண்ட பாம்ஸுங்களை தொடர் தாக்குதல், அதாவது வியட்நாம் மேலே அமெரிக்கா பண்ண ஆப்ரேஷன் ரோலிங் தண்டர் மாதிரி புதுசாக ஒரு ஆப்ரேஷனை ஈரான் மேலே கண்டக்ட் பண்ண போறேன்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மத்திய கிழக்குல ஈரான் அணு ஆயுத நாடா மாறுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத comment ல சொல்லுங்க. இப்போ வரைக்கும் அமெரிக்கா இஸ்ரேலோட நகர்வுங்களை உங்களுக்கு துல்லியமா நாங்கள் தகவலாக கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றத, குறிப்பா மத்திய கிழக்குல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உடனடியாக உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறோம் நண்பர்களே. வீடியோ இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இது உங்க AIT Geo political channel. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது எழில்.